ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான லைவ் அப்டேட் தான் பார்க்க போறோம். பிக் பாஸ் வீடியோ கொழுந்து விட்டு எரியுது. இதுக்கு முக்கியமான ரீசன் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Sandra எம்மி அவர்கள் தான். அவங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டதுல, அதாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்களுக்கு கிடைக்கும், நீங்க வந்து யாராவது ஒருத்தரை வந்து மாத்தணும், இல்லனா ஒருத்தர் வந்து வேலையை விட்டு தூக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். பண்ணலன்னா அடுத்த வாரம் டைரக்டா நாமினேஷன் ஆவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பிக் பாஸ் சொல்லியிருந்தார்ல, அந்த விஷயம் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. Sandra எம்மி உண்மையிலே அவங்க கேமா நல்லா தான் விளையாடிட்டு இருக்காங்க. பட் ஒரு சில விஷயம் தான் நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே Sandra எம்மி காலையில வந்து அவங்களோட வேலையில இருந்து குவிட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து கிச்சன் டீம்ல இல்ல, நானு வெளியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துக்கு யார் போறான்னு பாத்தீங்கன்னா நம்ம கனி அவர்கள். கனியை யார் அப்பாயிண்ட் பண்றாங்கன்னா நம்ம அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்க விஜய் பார்வதி. நான் ப்ரோ விஜய் பார்வதி அந்த பவர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஏன்னா நம்ம மேனேஜரா இருக்க விக்கல்ஸ் விக்ரம்க்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால வந்து மாத்திரை போட்டு படுத்துட்டு இருந்தாப்புல. இந்த டைம்ல வந்து விஜய் பார்வதி கனி அவர்களை அசைன் பண்ணிட்டாங்க. அப்போ உள்ள இருக்க கெஸ்ட் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க பாருங்க ஆப்ரான் போடல, எதுவுமே போடாம எப்படி ஒரு ஹைஜீனே இல்லாம நீங்க கிச்சனை நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு சண்டை ஆரம்பிக்குது. உடனே விக்கல்ஸ் விக்ரம கூப்பிட்டு வராங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து நான் அதை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி வந்து இந்த மாதிரி ஆப்ரானை போய் நம்ம Sandra எமிட்ட கேட்க, Sandra வந்து என்னால தர முடியாது, நான் ஏன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. ஓ நீங்க அப்ப தர மாட்டீங்கன்னா நான் உங்களோட சேலரில இருந்து கழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பெரிய கான்வர்சேஷனை எடுத்துட்டு போறது யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் பார்வதி. விஜய் பார்வதிக்கும் சாண்ட்ராவும் செம சண்டை நடக்குது. பட் ஆனா விஜய் பார்வதி காமன் கூலா ஹேண்டில் பண்றாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு விஜய் பார்வதியா இது அப்படின்ற மாதிரி. பட் ஆனா விஜய் பார்வதி அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார் வேணுமோ இல்லைன்னா நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கோவம் வருது, ஆனா வெளியே காமிக்கிறது இல்ல. Sandra எம்மி இங்க நிறைய தக் லைஃப் கொடுத்தாங்க விஜய் பார்வதிக்கு. என்ன நீங்க சம்பளம் கொடுத்தா நான் ஏன் உங்களுக்கு தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு டவல் வச்சிருந்தாங்களே, அந்த டவல் என்னோட டவல், என்னோட டவல் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்கும் போது அங்க ஒரு பெரிய வாக்குவாதம் நடக்குது. நம்ம கெஸ்ட் தான் பாத்துறாங்க. ஓ அப்ப நீங்க எனக்கு கொடுத்த டவல் வந்து Sandra எமிதா, புது டவல்னு சொல்லி தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க கெஸ்ட் எல்லாம் வந்து கோவப்படுறத பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி Manjari வந்து ஓ இவங்களுக்கு வேற தும்பிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு வேற ஸ்னீசிங்லாம் இருக்கு, அதனாலதான் எனக்கு நேத்துல இருந்து அந்த மாதிரி வந்துச்சு போல, இவங்க டவல் தான் நான் யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல போயிட்டு அந்த டவலை எடுத்துட்டு வந்து பார்த்தா சாண்ட்ரான் பேர் எழுதியிருக்கு அந்த டவல்ல. ஓகேவா? இதனால வந்து நம்ம கெஸ்ட் எல்லாருமே கோவப்படுறாங்க. வேணுமெட்டே Sandra வந்து இது வரைக்கும் Sandra பண்ணதெல்லாம் ஓகே தான், ஓகேவா? Sandra இதுல வந்து கொளுத்தி போட்டது இதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. பட் ஆனா லாஸ்டா ஒரு விஷயம் பண்ணாங்க, அதான் எனக்கு பிடிக்கல. அதாவது கெஸ்ட் முன்னாடி அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது போய் தும்புறாங்க. தும்பிட்டே இருக்கும்போது அதை ஒரு வாட்டி சாப்பாடை மாத்துனாங்க, ரெண்டாவது வாட்டி இன்னொரு சாப்பாடு பூரி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. அப்பயும் வந்து மறுபடியும் தும்புற மாதிரி பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இது பாக்குறதுக்கு நல்லா இல்ல, ஓகேவா? மத்ததெல்லாம் நீங்க பண்றீங்களா டாஸ்க்காக, அதெல்லாம் ஓகே. ஆனா நீங்க இந்த தும்புறது சாப்பிடும் போது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அது ஒரு மாதிரி அநாயகா இருக்கு. அதுதான் என்னோட கருத்தா இருக்கு. ஆனா மத்தபடி நீங்க அந்த டாஸ்க் விளையாடுறீங்களா, அது வந்து ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு, ஓகேவா? நெக்ஸ்ட் இன்னொரு விஷயத்த வந்து நம்ம கெஸ்ட் கிட்ட போட்டு உடையிறாங்க Sandra. அதாவது நேத்து நீங்க ஒரு சட்னி சாப்பிட்டீங்கன்னா அந்த சட்னியில வந்து முடி இருந்தது, அந்த முடியை தூக்கி போட்டு தான் உங்களுக்கு எத்தனை வந்து கொடுத்தாங்க மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இன்னொரு விஷயத்த சொல்லும் போது நம்ம கெஸ்ட் எல்லாம் இன்னொரு விஷயம் கேட்டாங்க, நீங்க தானே வந்து சீஃப் குக், நீங்க தானே அதெல்லாம் பாத்துட்டோம்னு கேட்கும்போது, இல்லங்க என்கிட்ட இருந்து அது போயிடுச்சு, நான் என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போகும்போது நல்லா தான் இருந்தது, அங்க போற வழியில அதை முடி விடும் போது அவங்க எடுத்து போட்டு அதை வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அங்க ஒரு புகாரை வச்சாங்க. இதனால வந்து கெஸ்ட் எல்லாம் செம்ம கோவத்துல இருக்காங்க. தீபக் அவர்கள்லாம் வந்து உங்களுக்குள்ள இருக்கிற கான்ஃபிளிக்ட் எடுத்துட்டு வந்து எங்க கிட்ட காமிக்கிறீங்க, நேத்து வரைக்கும் நல்லா தான் இருந்தது, நேத்து வரைக்கும் சாப்பாடா நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு இருந்தோம், இன்னைக்கு வந்து ஹைஜீனே இல்லாத மாதிரிலாம் நீங்க கொடுத்துருக்கீங்க போல, எங்களுக்கு டவல்ல இருந்து எதுவுமே வந்து ஹைஜீனே இல்ல அப்படின்ற மாதிரி நான் கிளம்புறேன், பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு நான் வெளியே போறேன், கதவு திறந்தோடனே அப்படின்னு சொல்லிட்டு தீபக் உண்மையிலே வந்து கோபமாயிட்டாரு. இதெல்லாம் வந்து முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா Sandra தான். Sandra கால்ல இருந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க குயிட் பண்ணதுல இருந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்ப விக்கல் விக்ரம் வந்து ஆஹ் கெமி அவர்கள்கிட்டயும் ரம்யா ஜோ கிட்டயும் சொல்றாங்க, அவங்களை தூக்கிட்டு போய் வெளியே விட்டுருங்க, அவங்க போக மாட்டேங்கிறாங்க, அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வெளியே போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னோடனே Sandra எமி கோவப்பட்டாங்க. நான் எப்படி என்னோட துணி மேல கை வைக்கிறீங்க, நானும் பாத்துறேன், வாங்க கை வைங்க அப்படின்ற மாதிரி அங்க ஒரு பெரிய விஷயம் வந்து சண்டை நடக்குது. அது ஆனா அந்த விஷயம் யாரும் பண்ணல, ஓகேவா. உடனே இங்க இருந்து கட் பண்ணி அங்க பாத்தீங்கன்னா திவ்யா வந்து கெமி கிட்டயும் கமருதீனும் அவங்க டீம் இல்ல, அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆப்ரான் தான் இருக்கு, கெஸ்ட் எல்லாம் வந்து என்ன கேக்குறாங்க, இந்த ஆப்ரான் பாருங்க எவ்வளவு அழுகா இருக்கு, இதை வச்சு எப்படி போட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அங்க ஒரு பிரச்சனையை நம்ம திவ்யா அவர்கள் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. வீடே வந்து ரெண்டாவது கெஸ்ட் எல்லாருமே வந்து முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் வந்து இன்னைக்கு டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கெஸ்ட் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அமித் பார்கவ் நின்னுட்டு இருக்காரு. அப்ப வந்து ஏன் உங்க உங்க ஹோட்டல்ல வந்து இவ்வளவு கேயாஸா இருக்கு, ஒரு மாதிரி இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்ன ரீசன் அப்படின்னு கேட்கும்போது அப்ப அமித் பார்கவ் வந்து ஒரு ஒரு விஷயம் சொன்னாப்புல அது வந்து என்னால ஏத்துக்கவே முடியாது. எந்த இடத்துலயும் Sandra வந்து திவாகரோட பிசிக்கல் இதுவை பத்தி பேசவே இல்லை. அதாவது அவர் வந்து ஹேண்டிகேப், அவர் வந்து ஒரு மாதிரி கால் இருக்கு, அதனாலதான் அவங்கள வந்து அவர் வந்து வேலை ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்றாங்க, அது வந்து தப்பு, அதனால நாங்க வந்து அதை ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட் கிட்ட அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா Sandra எந்த இடத்துலயுமே வந்து அவர் வந்து ஹேண்டிகேப் அதனாலதான் ஸ்லோவா இருக்காருன்னு சொல்லல. அவங்க என்ன ரீசன் சொன்னாங்கன்னா இந்த மாதிரி அவர் வந்து கட்டிங் பண்ணி கொடுக்குறது, அதுக்கப்புறமேட்டு மீதி விஷயம் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குது, நான் ஒரு தடவைக்கு பத்து தடவை சொல்ல வேண்டியது இருக்கு, அதுக்கப்புறமேட்டு தான் அந்த வேலையே செய்யறாங்க, நான் சொல்றதுக்கு முன்னாடி அந்த வேலையும் செய்யவே மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அவங்களோட பிசிக்கல் விஷயத்தை பத்தி அவங்க எதுவுமே இந்த இடத்துல பேசவே இல்லை. அமித் பார்கவ் தேவையில்லாத வேர்ட்ஸ் விட்டு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சண்டையை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாப்புல. அமித் பார்கவ் உண்மையிலே வந்து ஒரு மாதிரி இங்க இருக்குது அங்க போட்டு கொடுக்குது, அங்க இருக்குது இங்க போட்டு கொடுக்குறது, அது மட்டும் இல்லாம அதாவது ஒரு விஷயம் சொல்லவே இல்லைன்னா அந்த விஷயத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி நான் நல்ல பேர் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்காப்ல. கேவலமா இருக்கு அமித் பார்கவ் கேம், ஓகேவா. அதான் என்னால சொல்ல முடியும் மக்களே. அங்க வந்து யாருமே வந்து அவரோட பிசிக்கல் இது பத்தி பேசவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு Sandra வந்து நம்ம பிரவீன் ராஜா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நான் கிச்சன் வரது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாராவது ஒருத்தரை மாத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு பிரவீன் ராஜ் வந்து வெளியே வந்து விக்கல் விக்ரம் கிட்டயும் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது முதல்ல இந்த பிரச்சனை முடியட்டும், இவ்வளவு கேஸ் ஆக தேவையில்ல, முதல்ல வந்து இந்த மேட்டரை முடிக்கணும்னா Sandra உள்ள கூட்டுவாங்க. இந்த மாதிரி வீடே வந்து ஃபுல்லா சண்டை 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 இப்படிதான் மக்களை போயிட்டு இருக்கு. இதுதான் வந்து லைவ்ல நடந்துட்டு இருக்கு. பட் ஆனா Sandra பண்ண ஒரே விஷயம் தான் எனக்கு பிடிக்கல, அந்த தும்புறாங்க பாத்தீங்களா, அச்சு அச்சுன்னு தும்பிட்டு இருக்காங்க சும்மா போகும்போது வரும்போதெல்லாம், அது வந்து பாக்கிறதுக்கு கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. அதாவது ஒரு மாதிரி அது வேணாமோ அப்படின்னு தோணுது. மத்தபடி நீங்க பண்றதெல்லாம் ஓகே, அந்த ஒரு விஷயம் மட்டும் வேணான்றதா என்னோட கருத்து. இது நடுவுல வியன்னாவோட பேட்ச், நம்ம பிரவீன் ராஜோட பேட்ச், அதுக்கப்புறம் சுபிக்ஷாவோட பேட்ச் எல்லாம் வந்து புடுங்கிடுறாங்க. யாரு கெஸ்ட், ஓகேவா, உங்களுக்கு யாருக்கும் பேட்சே கிடையாது, கொடுங்க, எங்களுக்கு எப்ப தந்தா நாங்க அப்ப தரோம் அப்படின்ற மாதிரி. இதுல வந்து மொத்த ஹவுஸ் மேட்ஸும் வந்து இப்ப அஃபண்ட் ஆனதை பார்க்க முடிஞ்சது ஒரே ஒரு பர்சனால.
Sandra பண்ணதெல்லாம் அவங்களோட கேமுக்காக, ஓகேவா? அது கடைசியில தெரிய வரும். பட் ஆனா அந்த மாதிரி தும்புறாங்க பாத்தீங்களா, அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. அது வந்து ஒரு கொஸ்டினா வந்து சாட்டர்டே சண்டே எபிசோட்ல இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இல்ல இப்பயே வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். கெஸ்ட்டுக்கும் இவங்களுக்கு எதனா வெடிக்குதான்ட்டு. உண்மையிலே இப்படி இருக்கா கேம் நல்லா இருக்கு மக்களே. சும்மா வந்து அவங்க சொல்றதெல்லாம் செஞ்சு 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 இவங்க கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. ஒரு மாதிரி சண்டை வரணும், ஒரு மாதிரி அதுல போயிட்டு சால்வ் பண்ண பார்க்கணும். இதெல்லாம் இருந்தாதான் கேம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. என்ன நேரத்துல பாத்தீங்களா, இவங்க சொல்ற வேலையை செஞ்சு செஞ்சு விஜே பார்வதி திவ்யா எப்போ மேனேஜர் போஸ்டிங் இருந்து போனாங்களோ அப்போத்துல இருந்து அவங்களோட வேலையை கரெக்டா பாக்குறாங்க. அதாவது விக்கல் விக்ரமும் வந்து அப்படியே சாஃப்டா அப்படியே தட்டி கொடுத்துட்டு போறாரு. இவங்கள வந்து ஓகே ஓகே நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க. இதை வந்து முதல்லயே பண்ணிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. திவ்யா அவர்களும் அதான் கேட்டாங்க, நான் மேனேஜரா இருக்கும்போது கூட துஷார் அவர்கள் வந்து அவங்க என்ன வெக்கெட் தானே பண்ண போறாங்க, வெக்கெட் பண்ணா வெக்கெட் பண்ண போட்டோம் அப்படின்னு சொல்லும் போது யாருமே வந்து வாய்ஸே கொடுக்கல, இப்ப மட்டும் எல்லாரும் வந்து பொங்குறீங்க அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்களும் அங்க போய் சண்டை போறதை பார்க்க முடிஞ்சது. ஆமா உண்மைதான், துஷார் கேட்கும் போது யாருமே வந்து வாயை மூடிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா கிளம்புனா கிளம்பிட்டாங்க கெஸ்ட் தானே அப்படின்ற மாதிரி துஷார் நக்கலா தான் பேசினாப்புல. இங்க வந்து Sandra அவர்களும் இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா கெஸ்ட்ல கிளம்பிட்டாங்க, கிளம்புனா கிளம்பிட்டோம் அவங்களும் சொன்னாங்க. ஓகேவா, ரெண்டுமே ஒண்ணுதான். பிரச்சனை வந்து வரதான் செய்யும், அதை சமாளிக்கிறது தான் மேனேஜரோட திறமை, அசிஸ்டன்ட் மேனேஜரோட திறமை. யாரை மாத்த போறாங்க, இல்ல சாண்ட்ராக்கு வந்து அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷன் போறாங்களா, இல்ல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்க போதான்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.